Hi friends, welcome to KVMs world. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, புளிச்சக்கீரையில் தான் ஒரு கடையல் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம சுட சுட ரைஸ் கூட அந்த கீரையை கடைஞ்சி வச்சுட்டு அந்த நம்ம ரைஸ்க்கு மேலே அந்த கீரையை வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சு அப்பளம் சுட்டு வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ அதுதான் எப்படி பண்ண போகிறோன்னு பார்க்க போகிறோம். நான் கீரையை நல்லா க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் 2 ஸ்பூன் வந்து முழு மல்லி எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம். அதுக்கு நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேன். எண்ணெய் எதுவுமே ஊற்றலை. நம்ம சும்மா வந்து நம்ம இதை வறுத்து எடுக்க போகிறோம். கொஞ்ச நேரம் நம்ம அந்த கடாய் சூடான உடனே நல்லா போட்டு நம்ம அந்த கடாயில் நம்ம வறுத்தோன்னா நல்லா வறுபட்டுரும். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வரும். ஒரு 2 நிமிஷத்துலேயே நல்லா வறுபட்டுரும். பாருங்கள், இப்போ கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. ஒரு வாசம் வரும், நம்மளுக்கு அதிலே தெரிஞ்சு போயிடும். இதை நல்லா வறுபட்டுட்டோன்னே இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நான் ஒரு 6 வத்தல் எடுத்திருக்கேன். வத்தல் வந்து பொடிசாக இருக்குன்னு நினைக்காதீங்க, இது வந்து ரொம்ப சுள்ளுன்னு உரப்பு இருக்கும். அதான் நான் 6 வத்தல் எடுத்திருக்கேன். நீங்கள் அந்த பட்டை வத்தல் பெருசு எடுத்தால் ஒரு 10-12 வத்தல் எடுத்துக்காங்க. அது கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் இதையும் கொஞ்சம் நல்லா வறுத்து எடுத்துக்கிடுவோம். நல்லா எல்லாம் வறுத்து இதை வந்து நம்ம பொடி பண்ணணும். அதுக்கு தான் இப்போ இந்த வத்தல் கருவேப்பிலை எல்லாமே பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா கருவேப்பிலலாம் நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ இதையும் தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கிடுவோம். அதுக்கப்புறம் அதே கடாயில் ஒரு 2 ஸ்பூன் போல் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம கழுவி வச்சுருக்க கீரையை போட்டு அந்த நல்லெண்ணெயிலே கொஞ்சம் நம்ம நல்லா வதக்கி எடுக்கணும். நல்லெண்ணெய் ஊற்றினா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால நல்லெண்ணெயிலே பண்ணுங்கள். நல்லெண்ணெயை ஊற்றி நல்லா நம்ம அந்த கீரையை நல்லா கொஞ்சம் வதக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை வந்து கடையினாலும் கடையெல்லாம் இல்லைன்னா மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கலாம். அது கீரை வதங்குறதுக்குள்ளே நான் வந்து 3 தக்காளி, ஒரு வெங்காயம், ஒரு 7 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அதையும் கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இதையும் நம்ம எண்ணெயில் வதக்கி தான் எடுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், கீரை நல்லா ஓரளவுக்கு நல்லா வதங்கிட்டு இப்போ நம்ம இதை வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு இதை மாற்றி வச்சுக்கிடுவோம். இதை மாற்றிட்டு அதே கடாயில் நம்ம கொஞ்சோண்டு திரும்ப ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி திரும்ப நம்ம அந்த தக்காளி வெங்காயம் எல்லாமே வதக்கி எடுக்க வேண்டியது தான். உங்களுக்கு எண்ணெயில் வதக்க வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து தண்ணியில் வந்து எல்லாமே மொத்தமாக போட்டு அவிச்சு கடையலாம், அப்படியும் பண்ணலாம். நான் இன்றைக்கி வந்து நல்லெண்ணெயில் எல்லாமே வதக்கி தான் பண்ணியிருக்கேன். இதுவும் வேறு ஒரு டேஸ்ட் வரும், நல்லாயிருக்கும். இது கெட்டும் போகாது. அதனால தான் இப்போ ஒரு அது 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அது பச்சை மிளகாய் எல்லாத்தையும் கொஞ்சம் அதையும் வதக்கிக்கிடுவோம். அது கூடயே போட்டு நம்ம தக்காளியும் கொஞ்சம் வதக்கி எடுக்கணும். கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் நான் இப்போ சேர்த்துட்டேன். எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சம் நல்லா எல்லாம் வதங்கின பிறகு இதையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி தான் எடுக்க போகிறோம். நான் அன்றைக்கி கடையில் இப்போ கொஞ்சமாக புளி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் புளி போட்டால் தான் டேஸ்ட் வரும். கீரையில் புளிப்பு இருக்கும், ஆனாலும் நம்ம புளி போட்டோன்னா கொஞ்சம் புளிக்குள்ளே டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் புளி போட்டுக்கிடுவோம். அப்புறம் ஒரு 1/2 ஸ்பூன் உப்பு நான் போட்டிருக்கேன். எப்போவுமே எல்லாம் போட்டு கொஞ்சம் எல்லாம் நல்லா வதங்கின பிறகு நம்ம இதை தனியாக எடுத்து வச்சுக்கிடுவோம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இதை நம்ம தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிடுவோம். அதுக்கப்புறம் நான் இந்த அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காவும் நம்ம இப்போ மிக்ஸி ஜாரில் கட் பண்ணி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போட்டு அதையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இப்போ நான் தக்காளி எல்லாம் வதக்குன அதே கடாயில் இப்போது கொஞ்சம் அதிகமாக நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு 4 ஸ்பூன் போல் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக கடுகு போட்டிருக்கேன். அப்புறம் கொஞ்சம் வெங்காயம், கருவேப்பிலை, வத்தல் இதெல்லாம் தாளிசம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அரைச்சி பேஸ்ட் ஆக்கி வச்சுருக்கோம்ல, அந்த கீரை எல்லாத்தையுமே இது கூட சேர்க்க வேண்டியதுதான். கீரை, தக்காளி, வெங்காயம் எல்லாம் வதக்கி வச்சுருக்கோம்ல, அது எல்லாத்தையும் மிக்ஸாக போட்டு சேர்த்து நல்லா நம்ம அதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண கொஞ்சம் அந்த பச்சை வாடெல்லாம் போய் நல்லா கொஞ்சம் நம்மளுக்கு இன்னும் வெந்து வரும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காவும் அது கூட சேர்த்துக்கிடுவோம். தேங்காவையும் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடுவோம். நல்லா எல்லாம் நம்ம மிக்ஸ் ஆன பிறகு கொஞ்ச நேரத்தில் அது அந்த எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு நம்ம கொஞ்சம் வதக்கணும். நான் உப்பு அப்போதே போட்டது வந்து காணலை, அதனால் இன்னும் ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். நீங்களும் அதே மாதிரி உப்பு டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு பத்தலைன்னா திரும்ப போட்டுக்கோங்க. இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம வறுத்து பொடிச்சு வச்சுருக்கோம்ல, அந்த பவுடரையும் இது கூட சேர்த்துடணும். இந்த பவுடர் தான் இதுக்கு ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும், வாசமாக இருக்கும், நல்லாயிருக்கும். அதனால் இந்த பவுடரை கடைசியாக சேர்த்துட்டு நம்ம ஒரு 2 நிமிஷம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டோன்னா நம்மளுக்கு நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே அப்படி பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா இதை வதக்கணும். வதக்கிட்டோன்னா இது நம்ம ஒரு 2-3 நாள் இருந்தாலும் கெட்டே போகாது, நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா சுண்டி நம்ம அந்த ஊற்றின எண்ணெய் எல்லாமே அப்படி மேலே வருது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கிடணும். இப்போ நீங்கள் வச்சிங்கன்னா இது கெட்டும் போகாது. ஒரு 2-3 நாள் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இதை இன்றைக்கி சாப்பிட்றத விட மறுநாள் சாப்பிட்டா தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.